வணக்கம். தேர்ட்டியத் அக்டோபர் அன்னைக்கு Annamalai அண்ணா ஒரு ஆறு ட்வீட் போஸ்ட் பண்ணியிருக்கா அப்படி. ஸோ அது என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Annamalai today அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டு. இது என்ன பண்ணோம்னா, டெய்லி காலைல ஆறு மணிக்கு நம்ம முந்தின நாள் Annamalai அவர்கள் என்ன அப்டேட் பண்ணாருங்கிறத ஃபுல்லாக கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ற பட்சத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல வந்து இன்றைக்கி முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து, ஜெயந்தி, தேவர் ஜெயந்தியோட வாழ்த்துக்கள். தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று மகத்தான கொள்கை இதனை கொண்டு அனைத்து சமூக நலன் கொண்ட அரசியலை முன்னெடுத்த தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜை தினம் இன்று. திடமான வைராக்கியமும் ஆழமான மெஞ்ஞானமும் பெற்ற உன்னத மனிதர். ஆலய நுழைவு போராட்டம், குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு போராட்டம் என அனைத்து மக்களுக்குமான நலை முன் நலனை முன்னிறுத்திய பெருமைக்குரியவர். தன்னிகரற்ற தலைவராக நினைக்கும் போதே வணங்கத் தோன்றும் மாமனிதராக என்றென்றும் நம் மனங்களில் வாழும் தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களின் புகழை போற்றி வணங்குகிறோம். ஸோ இதான் வந்து இந்த போஸ்ட்டு. எனக்கு இந்த போஸ்ட்டு வாசிக்கும் போது, Annamalai அவர்கள் போட்டிருக்க போஸ்ட் வாசிக்கும் போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அவர் வந்து முன்னாடி டி ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருக்கும்போது ஒரு சம்பவத்தை வந்து சொல்லியிருப்பார். இந்த மாதிரி அண்ணா அவர்கள்லாம் வந்து மதுரையில் வந்திருக்கும் போது அவங்க மீனாட்சி அம்மனை பற்றி தப்பாக பேசும்போது முத்துராமலிங்க தேவரையா சொல்லியிருந்தார், மதுரைக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி வந்து மீனாட்சி அம்மனை தப்பாக பேச முடியும், இன்னும் ஒரு தடவை நான் இந்த மாதிரி பார்த்தேன்னா ரத்த ஆறு ஓடும் அப்படின்லாம் அவர் சொன்னார். அதுக்கு பயந்து எல்லோரும் ஓடிட்டாங்கன்னு சொல்லிட்டு சம்பவம் சொல்லியிருந்தார். அப்போயே வந்து அவங்க எல்லாரும் ஏடிஎம்கே வந்து மீனாட்சி அம்மனுக்கு சாதகமாகவோ இல்லை முத்துராமலிங்க தேவரையாவுக்கு சாதகமோ இல்லாமல் அண்ணாவை வந்து இவங்க தப்பாக பேசிட்டாங்க, அந்த சம்பவம் நடக்கலைன்னு சொல்லிட்டு அது பெரிய பிரச்சனையாக்கியிருந்தாங்க. அது நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து இந்த அலையன்ஸை உடைக்கிறதுக்கு நிறையா பிளான் நடந்துட்டு இருக்கும்போது இது ஒரு சாக்கா வச்சு கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாங்க. அடுத்த ட்வீட் வந்து, தமிழகத்தின் பல மாவட்டங்களில் தென்னை விவசாயம் பெருமளவு நடைபெறுகிறது. இந்த நிலையில் வாடல் நோய் காரணமாக தென்னை மரங்கள் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதால் விளைச்சல் மிகவும் குறைந்திருக்கிறது. சமீபத்தில் தமிழகம் வந்த மாண்புமிகு மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களிடம் தமிழக தென்னை விவசாயிகள் கோரிக்கை வைத்ததை அடுத்து தென்னை வளர்ச்சி வாரியம் சார்பாக வாடல் நோய் பாதிப்புகளை ஆய்வு செய்யவும் நோயை கட்டுப்படுத்தவும் குழு அமைக்கப்பட்டுள்ளதை வரவேற்கிறோம். விவசாயிகள் நலனில் முழு அக்கறை கொண்டுள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ கோகோனட் டெவலப்மெண்ட் போர்டிலிருந்து ரிலீஸ் ஆகிருக்கிற ஒரு மெமராண்டம், ஆஃபீஸ் மெமராண்டமையும் சேர்த்து ஷேர் பண்ணியிருக்க அப்படி. ஸோ அடுத்த ட்வீட் வந்து இப்போ இந்த கோகோனட் போர்டு பற்றி பேசும்போது நான் அடுத்த ஒரு ட்வீட் அதோடு சேர்த்து சொல்லிடுறேன்.
Where are you hiding Thiru M K Stalin? Why are you hesitant to order the police to file an F I R despite having a prima facie evidence? So நேற்றே இதை பற்றி நான் பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல், ஜாப் ஃபார் ஸ்கேம்னு சொல்லிட்டு அந்த ஊழலில் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு போலீஸுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க லெட்டர். அந்த லெட்டரும் என்னங்கிறத நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ட்வீட்டில் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருந்தும் நீங்கள் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்ற கேள்வி கேட்குறாரு. ஸோ இந்த ரெண்டு நியூஸ் ஆர்டிக்கல் ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய தகவல்கள் இதில் வந்திருக்கு. இதை வந்து நான் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ போடணுன்னு இருக்கேன். ஏன்னா இது எக்ஸ்டென்சிவான டாப்பிக்கு, எப்படி இந்த ஊழல் வந்துச்சு, ஏன் வந்துச்சுங்கிறலாம் நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இதில் ரெண்டு இருந்தது. நேற்று என்ன பண்ணியிருந்தேன்னா, அவர் லுகி அப்படின்னு ஒரு அமைப்பில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருந்தார். அந்த வீடியோவை நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா தமிழாக்கம் பண்ணி நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்சூரன்ஸ் சம்மந்தமாக, பர்டிகுலர்லி எல்ஐசி சம்மந்தமாக எக்ஸ்டென்சிவாக பேசியிருக்க. அப்படி அவ்வளோ டீட்டெயில்டு விஷயங்கள் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கிட்டையும் போய் சேரணும் அப்படிங்கிறத நோக்கம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா போய் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ நான் கூடிய விரைவில் நாளைக்கு அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இந்த எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல் பற்றி. அடுத்த போஸ்ட் வந்து, தமிழக பள்ளி மாணவர்கள் இடைநிற்றல் சதவீதம் கடந்த ஆண்டுகளை விட மிகவும் அதிகரித்திருப்பதாக மத்திய கல்வித்துறை அமைச்சகம் யூடிஐஎஸ்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது. கல்வித்துறையில் தமிழகத்தை மிகவும் பின்தங்கிய நிலைக்கு தள்ளியுள்ளது இந்த திமுக அரசு. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் தொடக்க பள்ளிகளில் புள்ளி ஆறு சதவீதமாக இருந்த இடைநிற்றல் விகிதம் இன்று இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதுபோல உயர்நிலைப் பள்ளிகளில் ஆறு புள்ளி நாலு சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கும் மும்மொழி கல்வி உள்ளிட்ட வாய்ப்புகள் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. தனியார் பள்ளிகளில் எங்கும் நடைபெறாத மாணவர்கள் இடையேயான சாதி மோதல்கள் தமிழக அரசு பள்ளிகளில் மட்டுமே நடக்கின்றன. கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டம் உட்பட பல மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் கட்டிடமே இல்லாமல் மரத்தடியில் வகுப்புகள் நடத்துவதும், திமுக கட்சிக்காரர்கள் கட்டும் தரமற்ற பல்வி பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதும் அரசு பள்ளிகளை அவல நிலையில் தள்ளியிருக்கின்றன. இது தவிர முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அரசின் விளம்பர நிகழ்ச்சிகளுக்காக அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை விடும் கொடுமையும் திமுக ஆட்சியில் தான் நடந்தேறுகிறது. மேலும் தமிழகத்தில் மூவாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஓரு பள்ளிகளில் ஒரு ஆசிரியர் மட்டுமே பணியில் இருக்கிறார்கள். இதே காலகட்டத்தில் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு சேரும் மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டு புள்ளி மூணு ஒன்பது லட்சமாக இருக்கையில் தனியார் பள்ளிகளில் கிட்டத்தட்ட இரண்டு மடங்காக ஐந்து புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் மாணவர்கள் சேர்கின்றனர். தமிழக பள்ளி கல்வித்துறை நிலைமை இப்படி இருக்க வீண் விளம்பரம் செய்து தங்களுக்கு தாங்களே பாராட்டு விழா நடத்தி நாட்களை கடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் எப்போது விழித்துக் கொள்வார்கள்?
இந்த ரிப்போர்ட்லாம் ஃபுல்லாக எடுத்து படிக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. அதாவது இந்த யூஐடிஐஎஸ்சி அறிக்கை இருக்குல்ல, அந்த அறிக்கையை எடுத்து பார்ப்போம். நம்ம டைம் இருந்துச்சுன்னா நான் அதை எடுத்து படிக்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. அரசும் சரியில்லை, எதிர்கட்சிகளும் சரியில்லைங்கிறது கூடுதல் வருத்தம். அடுத்து இன்னொரு போஸ்ட் என்னன்னு சொன்னால், பியூஷ் கோயல் அவர்கள் வந்து அவர் போட்ட போஸ்ட்டை ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எலுமிச்சை, அதுவும் புவிசார் குறியீடு ஜிஐ டேக் கொண்ட எலுமிச்சம்பழம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் சம்பவத்தை பற்றி சொல்கிறாரு. அதுவும் புளியங்குடி எலுமிச்சை, தென்காசி மாவட்டத்தில் இருக்க புளியங்குடியில் இருக்க எலுமிச்சைக்கு வந்து ஜிஐ டேக் கொடுத்துருக்குறாங்க. அதோட ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர், அதாவது யுனைடெட் கிங்டம்க்கு உள்ள எக்ஸ்போர்ட் ஆர்டரை பற்றி அந்த போஸ்ட் போட்டிருக்காரு. இது ஏன் இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொன்னால், ரீட்வீட்டாக இருந்தாலும் ரீட்வீட் பொதுவாக எடுத்து பேசுறதில்ல. இந்த ரீட்வீட் ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், Annamalai அவர்கள் எண்மண் எண் மக்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த எண்மண் எண் மக்கள் பயணத்தப்போ அவங்க ஜிஐ டேக் கொடுக்கல. அப்போ அவங்க அந்த பொதுக்கூட்டம் நடத்தினார் தென்காசியில், மிகப்பெரிய பொதுக்கூட்டம். அனந்தன் ஐயாசாமி தான் வந்து அங்கே அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இன்சார்ஜாக இருந்தார். அப்போது அவரை வச்சுட்டு அவர் சொன்னார், நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் இதுக்கு முயற்சி பண்ணி கூடிய விரைவில் இந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஜிஐ டேக் நம்ம வாங்குவோம். ஜிஐ டேக் அப்படிங்கிறது என்னென்ன ஒரு சின்னதாக சொல்லிடுறேன். அதாவது ட்ரேடு மார்க்கு பேட்டன்ட்லாம் சொல்கிறோம்ல, அதாவது ஒருத்தருடைய இப்போ படைப்புக்கு வந்து நம்ம ட்ரேடு மார்க்கு பேட்டன்ட்டுன்னு சொல்லி சொல்லிக்கிறோம். அது ஒருத்தருக்கு மட்டும் அவருடைய கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை பாதுகாக்கிறதுக்காக. அந்த மாதிரி ஒரு ஊரோட பொருளுக்கு பாதுகாக்கிறதுக்கு பேர் ஜிஐ டேக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது என்னன்னு சொன்னால், இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை பற்றி சொல்கிறேன். இப்போ புளியங்குடி எலுமிச்சம்பழம்ங்கிறது ஸ்பெஷலானது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரேடு மார்க் பேட்டன்ட் மாதிரியான ஒன்று தான் அது. அப்போது வெளிநாட்டிலேருந்து ஒருத்தங்க வந்து எனக்கு ஹை குவாலிட்டியான ஒரு எலுமிச்சம்பழம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்ற பட்சத்தில் வேறு யாராவது வந்து என்ன பண்ணிட முடியாதுன்னு சொன்னால், இப்போது இந்த எலுமிச்சம்பழம் வந்து புளியங்குடி எலுமிச்சம்பழம்னு சொல்லி வேறு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கொடுக்க முடியாது. அப்போ ஜிஐ டேக் இருக்கான்னு சொன்னால், ஜிஐ டேக் இருக்குன்னா அரசாங்கமே அங்கீகரிக்குது, இந்த இடத்துல விளையக்கூடிய எலுமிச்சம்பழத்துக்கு இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு அங்கீகரிக்குது. அப்போது அரசாங்கம் இப்படி அங்கீகரிக்கும் போது அதோடைய மதிப்பு இன்னும் கூடுது. அதனால வந்து எக்ஸ்போர்ட் பெட்டராக இருக்கும். அது ஒரு அங்கீகாரம் தான் வச்சுக்கோங்க. அங்கீகாரம் அதுக்கு ஒரு தனித்தன்மையை வந்து நம்ம நிரூபிக்கிறது. இந்த மாதிரி ஜிஐ டேக் நிறைய பொருட்களுக்கு இருக்குது. நான் அதை தனியாக ஒரு நாள் சொல்கிறேன். கடைசி ட்வீட் வந்து, ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான ஆட்டத்தில் ஆழத்தின் கீழ் விளையாடுவது ஒருபோதும் எளிதானது அல்ல. சிறப்பு கைதட்டல்கள். ஜெமி ரோட்ரிக்ஸ் அவரது அற்புதமான போட்டியை வென்ற ஆட்டத்திற்காக. எலுமிச்சம்பழம் அப்புறம் தென்னை போர்டு, இது ரெண்டையும் பார்க்கும்போது என்ன வருத்தமாக இருக்குன்னு சொன்னால், Annamalai அவர்களுக்கு வந்து படிப்பும் இருக்குது, அதே சமயத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அங்கே இருக்கிற மினிஸ்டர்ஸோட நல்ல ஒரு ரேப்போர்ட் இருக்குது, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அப்போது இவருக்கு வந்து இன்னும் பவர்ஃபுல்லான பொசிஷனில் இருக்கும்போது தமிழகத்துக்கு விவசாயிகளுக்காக இருக்கட்டும் இல்லை ஒரு ஒரு துறைக்குமே இவரால் நிறைய நல்லது பண்ண முடியும். இன்ஃபேக்ட் இவர் போலீஸ் வேலையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்ததோட காரணமே வந்து போலீஸ் வேலையில் நம்மளால் செய்யக்கூடிய நன்மைகளை விட அரசியலில் நம்மளால் இன்னும் நிறையா நன்மைகள் செய்ய முடியும், இன்னும் நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து நன்மையை போய் கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற காரணத்தினால தானே அதை விட்டுட்டு அவர் வந்திருக்கிறாரு. அதை வந்து பயன்படுத்தாமல் நம்ம தமிழகம் இருக்குதுன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. பட் இருந்தாலும் அவருக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்கு. அப்படி இப்போ இந்த எலுமிச்சை ஜிஐ டேக்லாம் வந்து அவரோட முயற்சி டெஃபினட்டாக உள்ளே இருக்குது. அதுக்கு உண்டான வீடியோஸுமே இருக்குது. நான் கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு இதோட சேர்த்து போடுறேன். ஸோ இதான் வந்து இன்னையோடைய அப்டேட். ஸோ இன்னொரு அப்டேட் நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னு சொன்னால், நம்ம இது ஆரம்பிக்கும் போது ரெண்டு நான் சேர்த்து ஆரம்பிச்சேன். அதான் Annamalai today and Modi today. நான் எப்படி ரெண்டு பேருமே நான் ஃபாலோ பண்ணேன். அரசியல வந்து மெயினாக ரெண்டு பேரும் தான் ஃபாலோ பண்ணுறேன். நேஷனல் நியூஸ் பார்த்துக்கிறதுக்கு வந்து மோடிஜியோடைய ட்வீட்ஸ் பார்க்குறேன், Annamalai அவர்களுடைய பற்றி பார்த்துட்டு இருப்பேன். அது ரெண்டையும் நான் என்ன பண்ணுறேன், நான் மட்டும் பார்த்துட்டு இருக்கேன், அப்படியே நம்ம வீடியோவாக ஷேர் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இப்படி ஆரம்பிச்சது. Annamalai டுடேக்கு ஓகே, ஓரளவுக்கு அங்கீகாரம், அதாவது ஓரளவுக்கு வரவேற்பு இருக்குது, நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் மோடி டுடேக்கு வந்து அந்த வரவேற்பு இல்லை. அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், அப்போது அதுக்கு வந்து நான் காரணங்கள் தேடும்போது ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று வந்து என்னென்னா, அதுக்கு போய் சேர மாட்டேங்குது ஒழுங்கா. அதுக்கு ஒரு ரெண்டு காரணம். ஒரு காரணம் வந்து ஆறு மணிக்கு ரெண்டுமே ரிலீஸ் பண்ணும்போது ஆல்காரிதம் கிளாஷ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் என்ன பண்ணலான்னு இருக்குன்னா, இனிமேல் வந்து நரேந்திர மோடி அவர்களோட ட்வீட்ஸ் வந்து காலைல பதினோரு மணிக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி யோசனை. இன்னொரு ஒரு பத்து நாள் அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒருவேளை டைம் மாறினா ரெண்டுமே ஆறு மணிக்கு இருக்கிறதுனால தான் அதுக்கு வியூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க இந்த யூடியூப் தெரிஞ்சவங்க. ஸோ அதை பதினோரு மணிக்கு போடுறேன். ஒருவேளை பதினோரு மணிக்கும் அடுத்த பத்து நாளுக்கு அப்புறமா அதுக்கு வியூஸ் இல்லைன்னு சொன்னால் அதை நான் ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ணிடுறேன்றதான் என்னுடைய திட்டம். சரி, அந்த தகவலை வந்து இதில் உங்ககிட்ட சொல்லிடலாம். ஒருவேளை Annamalai டுடே பார்க்குறவங்களே நம்ம டுடேயும் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் என்ன அந்த வீடியோ வரலையேன்னு யோசிச்சிங்கன்னா அது வந்து பதினோரு மணிக்கு ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.